ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. ஒரு புதிய வாரத்திற்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். இந்த வாரமெல்லாம் தேவனுடைய கிருபையும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் பராமரிப்பும் உங்களோடு இருப்பதாக. ஒரு வேத பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். But the path of the just is as the shining light that shineth more and more unto the perfect day. நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அதாவது காலையில உதிக்கும் போது அந்த சூரியனை கண் கொண்டு பார்க்கலாம், குளிர்ச்சியா இருக்கும், நல்ல நிறமுடையதா இருக்கும். ஆனா கொஞ்சம் மேல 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 வர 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 அதனுடைய வெளிச்சம் பிரகாசம் அதிகமாகிறது மாத்திரமல்ல, உஷ்ணம் அதிகமாகிறது மாத்திரமல்ல, அவைகள் வளர்ந்து வந்து வந்து நடுப்பகல் வரைக்கும் உள்ளதான சூரிய பிரகாசம் போல இருக்கும். யாருடைய வாழ்க்கை? இங்கே நாம் வாசித்து கேட்டது போல நீதிமான்களுடைய பாதை. ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் துன்மார்க்கருடைய பாதையை குறித்து பார்ப்போமானால், துன்மார்க்கருடைய பாதையோ காரிருளை போல இருக்கும், தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள். அவங்க போற வழியில கால் அடிபட்டு எங்க விழுறாங்கன்னு தெரியாது. ஆனா நீதிமான்களுடைய பாதை அப்படி இல்லை. போக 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 வெளிச்சம் ஜாஸ்தி. மாத்திரமல்ல, நட்டு உச்சைக்கு என்று சொன்னால், நடுப்பகல் என்று சொன்னால், மேலே சூரியன் வரும்போது நம்முடைய நிழல் போலும் கீழே விழாது. அந்த அளவுக்கு உச்சியில் இருக்கத்தக்கதான நிலைமை. அப்போ உங்கள் நிழலை போலும் காட்ட முடியாத அளவுக்கு தேவனுடைய பிரகாசம் நீதிமான்களுடைய பாதையின் மேல் இருக்கும். இந்த வாரம் முழுவதும் நீதிமான்களுடைய பாதையாக உங்கள் பாதை இருக்க, நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல முழுமையுமாய் உங்களை ஆட்கொள்ள தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வாரமெல்லாம் அப்படிதான் நீங்க இருக்கணும். நானும் அப்படிதான் இருக்கணும். நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கணும், நம்முடைய பாதை எப்படிப்பட்டதா இருக்கணும். நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சம் போல.
பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல எங்களுடைய பாதை அமைய நீர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். சூரியனுக்கு முன்பாக மறைவானவைகள் ஒன்றுமில்லை. எங்களுடைய பாதையில் ஒன்றும் மறைவானவைகளாயிராதபடி எல்லாம் உமக்கு முன்பாக வெளிச்சமாகும் கர்த்தாவே காணப்பட நீர் உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்தருளும். உம்முடைய தேவைகளை சந்தியும். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்க அவளுக்கு ஒத்தாசை பண்ணும். சாட்சியாய் வாழ உதவி செய்யும். தேவைகளெல்லாம் சந்தியும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சம் போல் இருக்கட்டும். நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. God bless you.